அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கிருஷ்ண உபதேசம் பற்றி பார்க்கப் போகிறோம். கிருஷ்ண உபதேசம் என்பது பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கூறிய உபதேசமாகும். ஒரு சிறிய கதையாகச் சொல்ல வேண்டுமென்றால், அர்ஜுனன் போர்க்களத்தில் உறவினர்களை எதிர்த்து போராடத் தயங்கும் போது கிருஷ்ணர் அவனுக்கு கடமையின் முக்கியத்துவத்தையும் ஆன்மாவின் அழியாமையையும் பயம் மற்றும் துயரத்திலிருந்து விடுபடும் வழியையும் விளக்குகிறார். கதை: மகாபாரதப் போர் ஆரம்பிப்பதற்கு முன் அர்ஜுனன் தன் உறவினர்களையும் குருக்களையும் எதிர்த்து போரிட மனம் வராமல் துக்கமடைந்தான். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்டியாக இருந்து வாழ்க்கையின் கடமையையும் ஆன்மாவின் நிலையைப் பற்றியும் உபதேசித்தார். நீ கடமையைச் செய், பலனை எதிர்பாராதே என்று கூறி தை பற்றி விளக்கினார். மேலும் ஒவ்வொரு மனிதனும் தனது கடமையைச் செய்ய வேண்டும், ஆனாலும் அதன் பலன்களில் பற்றற்று இருக்க வேண்டும் என்றும் கூறினார். இந்த உபதேசத்தால் அர்ஜுனனின் மனம் தெளிவடைந்து போரிட சம்மதித்தான். இந்தக் கதை வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் துன்பங்களையும் பயங்களையும் பற்றையும் கடமையையும் எவ்வாறு எதிர்கொள்வது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாகும். இதுபோன்ற சுவாரஸ்யமான பல நல்ல கதைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். தங்கள் ஆதரவுக்கு நன்றி.